வேதவினாவிடை லூக்கா ஒன்று வசனங்கள் அறுபத்தி ஒன்று முதல் எண்பது முடிய பகுதி நான்கு. யோவான் என்ற பெயர் குறித்து அயலகத்தாரும் பந்து ஜனங்களும் என்ன சொன்னார்கள்? சகரியாவின் உறவின் முறையாரில் யோவான் என்ற பெயருள்ளவன் ஒருவனும் இல்லையே என்று சொன்னார்கள். அயலகத்தாரும் பந்து ஜனங்களும் குழந்தையின் தகப்பனிடம் என்ன கேட்டார்கள்? குழந்தைக்கு என்ன பேரிட மனதாய் இருக்கிறீர்கள் என்று சைகையினால் கேட்டார்கள். சகரியா எழுத்து பலகையை கேட்டு வாங்கி என்ன எழுதினான்? இவன் பேர் யோவான் என்று எழுதினான். அயலகத்தாரும் பந்து ஜனங்களும் சகரியா எழுதியதைக் கண்டு என்ன செய்தார்கள்? ஆச்சரியப்பட்டார்கள். சகரியா எழுத்து பலகையில் யோவான் என்று எழுதிய போது என்னவாயிற்று? உடனே சகரியாவின் வாய் திறக்கப்பட்டு அவனுடைய நாவும் கட்டவிழ்க்கப்பட்டு தேவனை ஸ்தோத்தரித்து பேசினான். சகரியா பேசத் தொடங்கினவுடன் சுற்றி வாசமாயிருந்த யாவருக்கும் என்னவாயிற்று? பயம் உண்டாயிற்று. சகரியாவின் இந்த வர்த்தமானங்களெல்லாம் எங்கு சொல்லிக் கொள்ளப்பட்டது? யூதேயாவின் மலைநாடெங்கும். சகரியாவின் இந்த வர்த்தமானங்களை கேள்விப்பட்டவர்கள் எல்லாரும் என்ன சொன்னார்கள்? அவைகளை கேள்விப்பட்டவர்கள் எல்லாரும் தங்கள் மனதிலே வைத்துக்கொண்டு இந்த பிள்ளை எப்படிப்பட்டதாய் இருக்குமோ என்றார்கள். யோவானோடே இருந்தது எது? கர்த்தருடைய கரம். யோவானுடைய தகப்பனாகிய சகரியா என்ன செய்தான்? பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் சொன்னான். சகரியா பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு யாருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்றான்? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்றான். சகரியா கர்த்தர் யாருக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார் என்றான்? நம்முடைய பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார் என்றான். சகரியா கர்த்தர் பிதாக்களுக்கு எதை வாக்குத்தத்தம் பண்ணினார் என்றான்? இரக்கத்தை.
சகரியா கர்த்தர் எதை நினைத்தருளினார் என்றான்? தம்முடைய பரிசுத்த உடன்படிக்கையை. சகரியா கர்த்தர் உங்களை யாருடைய கைகளினின்று விடுதலையாக்குவார் என்றான்? உங்கள் சத்துருக்களின் கைகளினின்று விடுதலையாக்குவார் என்றான். தனக்கு முன்பாக எப்படி ஊழியம் செய்ய கட்டளையிடுவேன் என்றார் கர்த்தர். உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் பயமில்லாமல் தனக்கு முன்பாக பரிசுத்தத்தோடும் நீதியோடும் தனக்கு ஊழியம் செய்ய கட்டளையிடுவேன் என்றார் கர்த்தர். கர்த்தர் யாரை மீட்டுக் கொள்வார்? தமது ஜனத்தை. கர்த்தர் யாரிடமிருந்து தமது ஜனத்தை ரட்சிப்பார்? நம்முடைய சத்துருக்களினின்றும் நம்மை பகைக்கிற யாவருடைய கைகளினின்றும் நம்மை ரட்சிப்பார். கர்த்தர் நம்மை ரட்சிக்கும்படிக்கு எதை ஏற்படுத்தினார்? தம்முடைய தாசனாகிய தாவீதின் வம்சத்திலே நமக்கு இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார். யோவான் யாருடைய தீர்க்கதரிசி எனப்படுவான்? உன்னதமானவருடைய தீர்க்கதரிசி எனப்படுவான். யோவான் கர்த்தருக்கு என்ன செய்வான்? யோவான் கர்த்தருக்கு வழிகளை ஆயத்தம் பண்ணுவான். யோவான் எதை தெரியப்படுத்துவான்? நமது தேவனுடைய உருக்கமான இரக்கத்தினாலே அவருடைய ஜனத்துக்கு பாவ மன்னிப்பாகிய இரட்சிப்பை தெரியப்படுத்துவான். எங்கே உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தர அருணோதயம் சந்தித்திருக்கிறது? அந்தகாரத்திலும் மரண இருளிலும். கால்களை எதிலே நடத்த அருணோதயம் சந்தித்திருக்கிறது? சமாதானத்தின் வழியிலே. எங்கிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது? உன்னதத்திலிருந்து. பிள்ளை வளர்ந்து எதிலே பலன் கொண்டான்? ஆவியிலே. பிள்ளை எங்கு இருந்தான்? இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் வனாந்தரங்களிலே இருந்தான். Thank you. Amen.